அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக நவம்பர் மூன்றாம் வாரத்தில் தனுசு ராசி நேயர்களை உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எந்தெந்த நிகழ்வுகளில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்க போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குருவின் வக்ர பெயர்ச்சி, சனி பகவானின் வக்ர நிவர்த்தி என கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் உருவாக்குவதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக என்னிடம் திறமை இருக்கிறது, நல்ல கல்வி அறிவு இருக்கிறது, பல திறமைகளை நான் வைத்திருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு ஏன் அவ்வளவு பெரிய அளவிலான வாய்ப்பு கிடைக்கவில்லை, வருமானத்தை உயர்த்த முடியவில்லை, நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், மற்றவர்கள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கிறார்களே என்று எண்ணக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பில் நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் அதிசாரமாக அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழலில் அவர் வக்ரகதியில் திரும்புவது நிச்சயம் நன்மை தரும் காலமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ராசியின் அதிபதியான குருவின் வக்ரகாலம் என்பது நன்மை தர இயலாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். கேந்திரபத்திய தோஷங்கள் நீங்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக நிறைந்த நன்மை உண்டாகும் வேளையாக தருணம் அமைவதால் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் மிக பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உண்டு. அது மட்டுமல்லாது உங்களை பற்றி குறை சொல்பவர்களின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வதோடு உங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை உருவாக்கும் நேரமாக இந்த தருணம் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது.
ஏனென்றால் உங்களை பற்றி குறை சொல்பவர்களின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வதால் பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் உங்களுடைய உண்மையான குறையை சுட்டிக்காட்டும் போது அவை அவை உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும். எனவே அந்த நேரங்களில் நிச்சயமாக உங்களுடைய குறையை உணர்ந்து அதை நிவர்த்தி செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது நிச்சயமாக உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் உங்களுடைய திறமையை மேம்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் உங்களுடைய கவனத்தை சிதறடிக்க வேண்டும். உங்களை பற்றி குறை சொல்வதால் பல சிக்கல்களை உங்களது வாழ்வில் உருவாக்க வேண்டும் என்று நினைத்து குறை சொல்வதால் நிச்சயமாக அவற்றை ஒருபோதும் உங்களது காதில் வாங்காதீர்கள். அதனால் பெரிய அளவில் நன்மை கிடைக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் உங்களை குறை சொல்பவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சனி பகவானும் சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். தொடக்க நாளிலிருந்தே வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய தருணத்தை அருமையான நேரமாக மாற்றி கொடுக்க போகிறார். பொருளாதார பற்றாக்குறைகள் விலகும், மன குழப்பம், சிக்கல் போன்றவை விலகும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தாய்வழி உறவு முறைகளில் வலுப்படும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல வழக்குகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது புத்திசாலித்தனத்துடனும் சிறப்பாகவும் பல பணிகளை செய்து அதீதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாக உங்களை தேடி நிச்சயமாக வரும். மேலும் இந்த தருணத்தில் நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்தவரைக்கும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவதால் பல்வேறு வகையான காரிய தடைகளும் சிரமங்களும் விலகி உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்கப் போகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மற்ற ராசிக்காரர்களை விட அமோகமான யோகத்தை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். லாபாதிபதம் ஆட்சி பலம் பெற்று வரும் இந்த தருணம் என்பது புதிய வாய்ப்புகளை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கைகூடும். உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் உங்களது திறமையை மேம்படுத்தி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல ஒப்பந்தங்கள் சிறப்பாக கைகூடுவதோடு வருமானம் உயரும். ஏனென்றால் வித்யாகரகரான புதனும் இணைந்திருக்கிறார். இந்த வேளையில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபஸ்தானத்தில் புத சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் மிக சிறப்பாக கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி நிறைவாக உண்டு. கிருஷ்ண கிரகமான சூரியன் பதினோராம் பதினேழாம் தேதி வரை மிக வலுவாக பதினொன்றாம் இடத்திலும் அதற்கு பிறகு பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடனும் இணைந்து வரம் வரப்போகிறார். ராசிநாதனுடைய பார்வை சூரியன் மற்றும் செவ்வாயின் மீது பதிவதால் அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஒரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் உறுதியாகவே இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மங்கள காரியம் சிறப்பாக கைகூடும். ஆனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சிரமங்களையும் விலக்கி நன்மையை நிறைவாக பெற்றுத்தரும். இந்த தருணத்தில் சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகும். புதிய முயற்சியில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் விலகும். இந்த தருணத்தில் கெடுபடியாக இருந்த பல நிகழ்வுகள் மாறுவதோடு எதிரிகளும் நண்பர்களாக மாறும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்கள். நவகிரகங்களை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாகவே உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும்.